திடீர்னு
வதந்தியே சொல்லிட்டு இருப்பீங்களா? நாங்க நல்லா இருக்கிறவங்களையும்.
சார், டெல்லி பயணத்தோட முடிவு என்ன? தலைமையில என்ன பேசியிருக்கீங்க? எத்தனை இடங்கள் கேட்கிறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
எங்க டெல்லி பயணம் என்னது கட்சியுடைய கட்டமைப்பு, தேர்தலுடைய உத்தி, 40 தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டியதை பற்றி ஒரு ஆய்வு கூட்டம். இது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண கூட்டம். இது இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஊடகங்களும் பத்திரிகைகளும் ரொம்ப தவறாக சித்தரித்து தவறான கருத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஆத்தென்டிக்காக இருக்கிற செய்தியை நீங்கள் வெளியிடுங்க. நாங்கள் யாரும் அது மாதிரி ஆத்தென்டிக்காக எதுவும் சொல்லலை. அவங்க இஷ்டத்துக்கு வந்து என்னென்னவோ எழுதுறீங்க. இது வந்து அரசியல் ஒரு நாகரிகமான செய்தி கிடையாது. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட தொடர்ந்து 4வது 5வது முறையாக ஒரு வெற்றி கூட்டணியாக அது அமைஞ்சிருக்கு. பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க புதுடெல்லியில் எங்கள் தலைவர்கள். எங்கே எங்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்தது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதற்காக வந்து யூகங்கள், நீங்கள் பாட்டுட்டு ஏதாவது ஒன்று செய்தியை போடுறது, பரபரப்பை ஏற்படுத்துறது? தயவு கூர்ந்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகங்களுக்கும் இது மாதிரி ஒரு ஆத்தென்டிக்கான அங்கீகரிக்கப்பட்ட செய்தி நாங்கள் கொடுக்காம எதையும் யூகத்தின் அடிப்படையில் வெளியிட்டு குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம்.
பத்திரிகைக்காரங்க யாரும் குழப்பத்தை ஏற்படுத்தல.
வேற யார் படுத்துறாங்க?
26ஆம் தேதி தலைவர் நினைவிடம் திறப்பு விழா. நீங்க 27ஆம் தேதி உங்களுக்கு ஃபங்க்ஷன். 12 மணிக்கு போனதுனால உங்களை தேடினாங்க, அவ்வளவுதான்.
இல்லையே, இல்லை. ஒரு நிமிஷம்.
பத்திரிகைக்காரங்க
நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்டையும் அமைச்சர்கள்கிட்டையும் தொலைபேசியில் அன்னைக்கு முன்னாலே சொல்லிட்டு இந்த 26ஆம் தேதி இந்த நிகழ்வு இருக்குது, 27ஆம் தேதி காலையில் பாம்பனில் ஆர்ப்பாட்டம் ராமேஸ்வரத்தில், அதையும் நாங்கள் முன்னாடி அறிவிச்சிருந்தோம். எங்கள் ப்ரோக்ராம் இப்படி தான் இருந்துச்சு அது. ஆனால் இவங்க இந்த ஆலோசனை கூட்டம் வச்சதுனால தவிர்க்க முடியாமல் போனோம். எங்களுடைய நான் ஏற்கனவே ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணிட்டு போனேன். எங்களுடைய முன்னாள் தலைவர்கள் அண்ணன் EVKS Elangovan, அண்ணன் கிருஷ்ணசாமி, அண்ணன் திருநாவுக்கரசர், அண்ணன் தங்கபாலு எல்லாம் கலந்துக்குவாங்க. எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. அண்ணன் தங்கபாலு கலந்துருக்கார், பீட்டர் அல்போன்ஸ் அண்ணன் கலந்துருக்காங்க, எல்லாம் கலந்துருக்காங்க. ஏன் நீங்கள் எங்கள் உறவுக்குள்ளே எதுவோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படி இப்படின்லாம்? எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மாண்புமிகு முதலமைச்சரும் ஒரு உடன்பிறவா சகோதரர்கள் மாதிரி ஒருவர் ஒரு மீது நம்பிக்கை வைத்துட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை சீர்குலைக்க வேண்டாம்.
சார், திமுகவுடைய கூட்டணியில மிக முக்கியமான நல்ல ஒரு காங்கிரஸ் உடைய பேச்சுவார்த்தை இழுபறி இருக்கிறதுனால மற்ற இல்ல கொஞ்சம் நீண்டுகிட்டே போறதுனால அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ?
நல்ல மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு இழுபறியும் இல்லைங்க. எப்படி நின்றுட்ட போகுது? 2019ஆம் ஆண்டு என்னைக்கு கையெழுத்து போட்டோம் நாங்க? நீங்க சொல்லுங்க. 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் எப்போ எந்த தேதியில் ஒப்பந்தம் போட்டோம்? மார்ச் மாதம் தான் போட்டிருக்கோம். அவசரம் இல்லையே, இன்னும் நாட்கள் இருக்கு, நோட்டிபிகேஷன் வரல, இன்னும் தேர்தலுடைய ஆணையம் வந்து எதையும் தெளிவுபடுத்தலை. நாங்கள் சரியா இருக்கிறோம், சரியா போயிட்டு இருக்கோம்.
அடுத்த பேச்சுவார்த்தை எப்போ
எப்போ தெரியும், இப்போ 1 or 2 டேஸ்ல எப்போ பேசுகிறோம்னு சொல்லுவோம்.
சார்? நேற்றைய தினம் தாராபுரத்தில் பேசிய பிரதமர் மோடி இந்தியா கூட்டணிக்கு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்காரு. ஆனா அதே வேளையில அதிமுக பத்தி அவர் எந்த ஒரு மறைமுகமான பேச்சு கூட பேசல.
இந்தியா கூட்டணிக்கு இல்லை, இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்பது இந்தியாவை மேன்மை அடையக்கூடாது என்று தான் அர்த்தம். அதுக்கு உண்மைக்கு புறம்பாக பேசுபவர்கள் இப்போ ஏற்கனவே அம்ரூத் இந்தியான்னு ஒரு திட்டத்தில் வந்து நவம்பர் மாதமே அடிக்கல் நாட்டி திருவாரூர்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு. அரசியலுக்காக ஒரு மாயை ஏற்படுத்தி பல்லடத்தில் போயிட்டு இப்போ அம்ரூத் இந்தியா திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டுறாரு. எய்ம்ஸுக்கு எத்தனை முறை நாட்டினாங்களோ, எவ்வளோக்கு உண்மைக்கு புறம்பாக செஞ்சாங்களோ, அதுமாதிரி எல்லா திட்டங்களும் உண்மைக்கு புறம்பாக செய்கிறதா பாஜக பிரதமருடைய வேலை. ரைட்.
சார், மாற்றுக் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் வந்து அந்த கட்சியில சேர போறாங்கன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு இது வச்சாங்க. ஆனா கடைசி வரையும் யாருமே வரல. வராதனால அண்ணாமலை வந்து எப்படி பாக்குறீங்க?
ஆளை பிடிச்சி பார்ப்பாங்க, எல்லா வலையும் விரிப்பாங்க, இடி அனுப்புவாங்க, அவங்க நண்பர்களை ஐடி அனுப்புவாங்க, சிபிஐ அனுப்புவாங்க, நம்பிக்கையோடு இருப்பாங்க வந்துடுவாங்கன்னு. அது ஆர்எஸ்எஸ் கட்சியை சார்ந்தவர்கள் தான் பயம் உள்ளவர்கள். இந்திய தேசிய காங்கிரஸில் பயமற்ற கன்றுகளாகத்தான் எல்லா தலைவரும் இருக்காங்க. நன்றி, thank you.
sir, ஒரு Sir, ஒரு லாஸ்ட் கேள்வி சார். ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆலந்தூர் நீதிமன்றத்துல செய்தி சேகரிக்க போன செய்தியாளர்களை வந்து தாக்கி செய்தி எடுக்க போனாங்க அதிமுக நிர்வாகிகள் பண்ணிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் கொலை மிரட்டல், இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு.
இப்படி அராஜக செயலெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. அராஜகத்தை எல்லாம் கைவிட்டுட்டு ஜனநாயகத்துக்கு திரும்ப வேண்டும். நன்றி, thank you.